இருக்காங்க. அதாவது வயசு கொஞ்சம் கம்மி தான்னாலுமே அனுபவம் ஜாஸ்தி. தொழிலில் வந்து கிட்டத்தட்ட 25-30 வருஷமா இருக்காருங்க. இந்த மாதிரி வந்து இந்த குரூப்பை வந்து நாங்கள் ஏற்படுத்தி நாங்கள் சொன்ன உடனே இவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஆல் டிடிஎச் டெக்னீஷியன் குரூப்ல இருந்து எங்களுடைய அன்பு நண்பர் நடராஜன், நம்ம எல்லா மீட்டிங்லையும் நான் அவர் தான் சொல்லுவேன். அவர் வந்து இறந்த உடனே ஒரு பதிவு மாத்திரம்தான் போட்டோம். போட்ட உடனே இந்த சங்கத்திலிருந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 38,000 ரூபாய்க்கு பக்கத்தில் கொடுத்தாங்க. சரிங்களா? முதல் முதல்ல எங்கள் கோவை மாவட்டத்துக்கு தான் கிடைச்சது. அந்த நடராஜங்கிற என்னுடைய சகோதரருக்காக வேண்டிதான் நானே வந்து ஆர்வமாக இதில் சேர்ந்து சரி எப்படியாவது முன்னெடுக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 150 பேர் பக்கத்துல எங்கள் கோவை மாவட்டத்தில் மாத்திரம் இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய பலன் வந்து இன்னும் தெரியல. கிட்டத்தட்ட 4000க்கு மேலே இருப்போம் தமிழ்நாட்டில் மாத்திரம். இன்னும் 5000 பக்கத்தில் கூட இருக்கலாம். ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு ரூபா, 10 ரூபா, 100 ரூபா போட்டீங்கன்னாலும் இது வந்து பெரிய அமௌண்ட்டாக வரும். சின்னதாக நீங்கள் நினைக்கிறீங்க, இது வந்து பெரிய விஷயம். ஒரு டெக்னீஷியனுக்கு வந்து உடம்பு முடியல, இந்த பென்ஷன், இந்த மாதிரி நலத்திட்டங்கள்லாம் நம்ம எடுத்திருக்கோம். எடுத்ததுடைய பயன் என்ன, நம்ம எதுக்காக நீங்க வந்திருக்கோம்னா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டிதான். நமக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறந்துட்டு சக டெக்னீஷியன்களுக்கு உதவி செய்யணும். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் சரிங்க, ஒருத்தர் 100 ரூபாய் யோசிச்சு பாருங்க, இமேஜின் பண்ணி பாருங்க அந்த அமௌண்ட்டை. ஒருத்தர் உங்களால வந்து 1000 ரூபாய் கொடுக்க முடியாது, 100 ரூபாய் தரலாம்.
100 ரூபா சாதாரணமாக கொடுத்தோம்.
சாதாரணமா 100 ரூபாய் கொடுத்துடலாம்.
பேசும்போது வீடியோ. 4 லட்ச ரூபாய் ஆச்சு.
ஒரு 200 ரூபா ஒரு ஃபிட்டிங் குள்ளது கொடுக்கலாம்.
4 லட்ச ரூபாய் ஆயிடுச்சு.
யோசிச்சு பாருங்க, 4 லட்சம் ரூபாய் ஆச்சு. இதைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் எல்லா மீட்டிங்லயும் வலியுறுத்திட்டு இருக்கேன். நீங்க ஏன் சங்கத்துல சேரணுங்கிற எல்லா கேள்விக்கும் இதுதான் பதில். நீங்க அடிபட்டாலும் நான் அடிபட்டாலும் எனக்கும் வயசாகுது, எல்லாத்துக்குமே முதுமைங்கிறது ஒண்ணு வரும், இழப்புங்கிறது வந்து வரும். எல்லாத்துக்குமே வந்து ஒரு சில தவிர்க்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து மாடி மேல எல்லாம் ஏறிட்டு இருக்கோம், கரண்ட் கம்பிக்கு பக்கத்துல மாட்டுறோம், ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ரொம்ப ரிஸ்கா மாட்டிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சமயத்துல என்ன வேணாலும் நடக்கலாம், எப்பொழுது வேணாலும் நடக்கலாம். இது ஒரு விஷயம் இருக்கு. இதுக்கு வந்து நம்மளுக்குள்ள உதவிக்கிட்டோம்னா எல்லாரும் நல்லா வாழலாம். அதுக்காக வேண்டிதான் இந்த சங்கம். இந்த சங்கத்தோட அடிப்படை நோக்கமே அதுதான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஒருத்தரால 100 ரூபாய் தர முடியும், 1000 ரூபாய் தர முடியாது, சரிங்களா? தாராளமா கொடுத்துடலாம். தூக்கி 100 ரூபாய் கொடுத்தாலே 4000 பேருக்கு 4 லட்சம் ரூபாய். இதை மாத்திரம் மனசுல வைங்க. இது ஒவ்வொரு டெக்னீஷியனுக்கும் கிடைக்கணும் கண்டிப்பா. அதைத்தான் வலியுறுத்துறேன். ஒண்ணு இல்ல, ஒரு குரூப் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. ஒரே ஒரு லாரி டிரைவரு ஓசூர் பக்கத்துல அடிபட்டாரு. அடிபட்ட உடனே அந்த குரூப் 4 வாட்ஸ்அப் குரூப் அனுப்பிச்சாரு. கிட்டத்தட்ட 25 லட்சம் சேர்ந்ததுங்க. ஆனா எல்லாரும் 100 100 ரூபா தான் போட்டிருக்காங்க, யாருமே அதிகமா போடல. 100 ரூபாங்கிறது இன்னைக்கு நம்ம பேக்கெட்ல இருந்து தாராளமா தரலாம். 100 100 ரூபா போட்டு லட்சக்கணக்கில் சேர்ந்து அவர் லாரியை மீட்டு இன்னைக்கு நல்லா இருந்துட்டு இருக்காரு. அது ஒண்ணுதான் எக்ஸாம்பிள்.
ஒவ்வொருத்தராலையும் கண்டிப்பா 100 ரூபாங்கிறத நீங்க தர முடியும். அதை மொத்தம் மனசுல வைங்க. கேள்வி கேட்கறாங்களா, ஏன் நான் சங்கத்துல சேரணும்? இந்த பதில சொல்லுங்க. ஐயோ, நீ ஒருத்தர் இருந்தா 100 ரூபாய் தருவியா? 100 பேர் சேர்ந்தா எவ்வளவாச்சு? 4000 பேர் சேர்ந்தா எவ்வளவாச்சு? இதை வந்து எக்ஸாம்பிள் சொல்லி கண்டிப்பா சேர்த்துங்க. உறுப்பினர்களுக்கு வந்து அடுத்த ஸ்டெப்பு கட்ட நடவடிக்கை எல்லாமே ஏறி இது பண்ணிட்டு இருக்காங்க. நலவாரியம் அமைக்க போறோம். நலவாரியம் எல்லாம் வந்துச்சுன்னா நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கு. நம்ம குழந்தைகளுக்கு நன்மைகள் இருக்கு, நமக்கு பென்ஷன் திட்டம் வரும். இதெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி கேள்வி கேட்கலாம், சரிங்களா? அதுக்கெல்லாம் தான் சங்கம் தேவைப்படுது. சங்கத்தினுடைய அடிப்படை நோக்கத்தை புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் சங்கத்துல சேர்க்க சொல்லுங்க, சேருங்க, சரிங்களா? காசு கொடுத்து நம்ம உறுப்பினர் ஆயிட்டோம்னா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். உறுப்பினர் ஆகல அப்படின்னா நமக்கு நன்மைகள் கொஞ்சம் கம்மியா கிடைக்கும். இவ்வளவுதான். அதுக்காக வேண்டி யாரையும் ஒதுக்காதீங்க. எல்லாத்தையும் குரூப்ல சேருங்க சேருங்கன்னு சொன்ன மாதிரி, சரிங்களா? இதை முயற்சி எடுத்த ராஜனுக்கு நன்றி. அதே மாதிரி இன்னொரு கோரிக்கை வைக்கிறேன். சிவா அவர்களை எப்படியாவது நம்ம மாநில இதுல சேருங்க. இது ஒரு கோரிக்கை மாத்திரம் வச்சுக்கிறேன். நன்றி.
ரொம்ப நன்றி.